ஸ்ரீகுருப்யோ நம. தர்மஸ்ரீஹி ரங்கவல்லி ஒவ்வொரு கிரகத்திலையும் போடணும் அப்படின்னு நம்ம சம்பிரதாயம், சாஸ்திரம். அது என்னது ரங்கவல்லி அப்படின்னா கோலம். வீட்டு வாசல்ல கோலம் போடுறது அப்படிங்கிறது நம்ம பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம். இந்த கோலம் போடுறதுக்குள்ள ஒரு பெரிய தர்மம் இருக்குது, தர்ம சூக்ஷ்மம் இருக்குது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியும் வாசத்தளித்து சாணியை போட்டு முழுகி, சாணம் கோசாணம், அது ஒரு பெரிய கிருமி நாசனி அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. அதை போட்டு வாசலை முழுகி சுத்தப்படுத்தி பிற்பாடு வாசலில் கோலம் போடுறது. ஸ்திரீகள் போடுவா, அதுவும் வீட்டினுடைய யார் எஜமானியாக இருக்காளோ அவள் போடுவா, இல்லை அந்த வீட்டு குழந்தைகள் போடுறது. இந்த மாதிரி அந்த வீட்டை சம்பந்தப்பட்ட அவள் தான் போடுறது. இப்படி நம்மளுடைய கலாச்சாரம், சம்பிரதாயம். இந்த கோலம் போடுறத அரிசி மாவால் கோலம் போடணும். மொக்கு மாவு அப்படின்னு சில மாவு வச்சுக்கிறா, அதை வச்சு கோலம் போட்டால் இன்னும் கெட்டியாக இருக்குது, பளிச்சுன்னு தெரியறது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. ஆனால் நம்ம அரிசி மாவால் தான் கோலம் போடணும். ஏன் அப்படின்னா, நாம் கோலம் போட்டுட்டு சிறிது நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன ஜந்துக்கள், எறும்பு போன்றதான ஜீவராசிகள்லாம் வந்து அந்த கோலத்தை சுற்றி வந்து அதை சாப்பிடும். அரிசி மாவால் போட்டால் அந்த ஜந்துக்களுக்கும் நாம் ஆகாரம் கொடுத்ததாக ஆறுது. அதனால் இந்த தர்மத்தை அவசியம் எல்லாரும் ஆச்சரிக்கணும். ரெண்டு வேளையும் கோலம் போடணும், அதுலேயும் அரிசி மாவால் தான் போடணும். இதனால் பெரிய புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கிறது. இன்னொன்றும் கோலம் போடுறச்ச ரெட்டையழையில போடணும். அதாவது பல டிசைன் கோலங்கள்லாம் பல பேர் கற்றுக்கிறா, கோல போட்டியெல்லாம் கலந்துக்கிறா. என்ன பண்ணுறா அப்படின்னா ஒரே கோடில் கோலத்தை போடுறா, வளைச்சி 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 கோலம் போடுறா. இதெல்லாம் நல்லது தான், டிசைன் டிசைனாக போட வேண்டியது தான். ஆனால் ஒரே கோடாக போடக்கூடாது, ரெட்டை இழையில போடணும் கோலத்தை. ஏன்னா ரெட்டை படை தான் தேவதைகளுக்கெல்லாம் பிரீத்தி. சுபகாரியங்களுக்கு எல்லாருக்கும் நாம் ஈவன் நம்பரை தான் உபயோகப்படுத்துவோம். இது எல்லாத்துலேயும் மனசில் வச்சுட்டு தான் நம்ம பெரியவாள்லாம் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, கோலம் போடுறச்சா ரெட்டை கோடில் போடுறது, ஒன்று ரெண்டாக போடுறது, இல்லை நாலாக போடுறது, இல்லை ஆறாக போடுறது, இந்த மாதிரி அந்த கோடுகளை போட்டு நம்மளுக்கு காமிச்சிருக்கா. அதே சம்பிரதாயத்தை நாமும் அனுசரிக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம், இந்த காலத்தில் எங்கள் மாமா நாங்கள் கோலம் போடுறோம், எல்லாம் ஸ்டிக்கர் கோலமாக போயிடுத்து அப்படிங்கிறா பல பேர். ஏன்னா அவள் இருக்கிற வீடு அதை வாச தெளித்தா எழுத்தாத்தில் போய் தெளிக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் சிஸ்டத்தில் இருக்கோம். நாங்கள் எப்படி கோலம் போடுறது, நாங்கள் ஸ்டிக்கர் கோலம் தான் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறா. அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எந் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வாச தெளித்து அவசியம் இரண்டு வேளையும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் அவசியம் அரிசி மாவால் கோலம் போடணும். இப்படி நாம் அன்றாடம் செய்யக்கூடியதான செயல்கள்லையே பல தர்ம சூக்ஷ்மத்தை நம்மளுக்கு விட்டுவிட்டு போயிருக்கா பெரியவாள்லாம். இதெல்லாம் நாம் விடாமல் ஆச்சரிக்கிறதுனாலேயே நம்மளுடைய பெரிய பெரிய பாபங்கள்லாம் நசிக்கிறது, நம்ம குடும்பம் க்ஷேமமாக இருக்கும், பெரிய தர்மங்கள் இதனால் நடக்கிறது, பெரிய புண்ணியம் நம்மளுக்கு சம்பா சம்பவிக்கிறது அப்படிங்கிறத மனசில் வச்சுண்டு பகவானை நினச்சிண்டு ஸ்திரீகள் சுத்தாளாக இருந்துண்டு பகவத் ஸ்தோத்திரங்களை சொல்லிண்டு இந்த மாதிரி கோலம் போட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு க்ஷேமமாக இருக்க வேண்டியது அப்படின்னு இங்கே பிரார்த்திக்கிறோம். rama rama.